இப்போ இது நேராக ஒரு காய் தான் சார் இத்தனை நாள் வந்தது.
ம் ம்.
இப்போ இதில் ஒரு காய், இதில் ஒரு காய், இந்த பணம் வந்துச்சுன்னா நிறைய இந்த இந்த கிளையெல்லாம் வரும்போது நமக்கு அப்போ தான் மகசூல் அதிகமாக கிடைக்கும்.
ஆ. கண்டிப்பாங்க. ஸோ
அது ப்ளஸ் எதனா ரேட்டு எதனா கூடி வித்துருச்சுன்னா நமக்கு நல்ல வருமானம் சார்.
ம். கண்டிப்பாக
இந்த கொம்பு நடுறது அந்த பிரச்சனைலாம் இல்லை சார். மருந்து மட்டும் நம்ம முறையாக நம்ம நல்லா ஒரு கடைக்காரர் தேர்வு பண்ணி முறையாக மருந்து மட்டும் டைமுக்கு கொடுக்கணும்.
டைம் கொடுத்தா சிறப்பாக இருக்கும்.
கொடு கொடுத்தா சிறப்பாக இருக்கும். இல்லை பூச்சி கீச்சி விழுந்துச்சுன்னா அதனால் கொஞ்சம் பாதிப்பு படும், அது மகசூல் குறையும்.
ம். ம். கண்டிப்பாங்கண்ணா.
ஆ சரி சார்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்கண்ணா?
ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் ஒரு ஒரு லட்ச ரூபா மகசூல் இந்த ரேட்டுக்கு.
எடுக்கலாம். இந்த ரேட்டுக்கு ஒரு ஐம்பது.
நீங்கள் அதே ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாயெல்லாம் வெண்டைக்காய் விற்கு சார். முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாயெல்லாம் விற்கு.
ம்.
அந்த மாதிரி விற்கிற நேரத்தில் நமக்கு இன்னும் கூடுதல் வருமானம் வரும். நம்ம அதை கணக்கில் எடுக்கலை.
ம்.
இப்போ நமக்கு இது ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணோம்னா சாதாரண விலை விற்கும்போது ஒரு லட்ச ரூபா, நமக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம்.
ஓகே.
அது ஒரு விவசாயிக்கு போதுமானது தான்.
ஓகே.
நமக்கு லாபமாக ஐம்பதாயிரம். நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம லேபர் கூலியால் போய் நம்ம செலவு போய் நம்ம பெட்ரோல் செலவு இதெல்லாம் போக ஒரு ஐம்பதாயிரம் போதும் சார். ஐம்பதாயிரம் ஒரு விவசாயத்தில் கிடைச்சா நல்ல வருமானம்.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணனுடைய தோட்டத்தில் இருக்கோம். வெண்டை விவசாயம் பண்ணியிருக்காரு. பரவலாக இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பிரதான பயிர் வெண்டையாக இருக்குது. நம்ம நல்லம்பள்ளி பெண்ணாகரம் ஏரியா வந்து வெண்டை பிரதான பயிராக இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கண்ணே. உங்கள் பேர்?
என் பேர் சம்பத்து, அப்பா பேர் மாதப்பன்.
ஆ.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் பண்டல்லி பஞ்சாயத்து பங்குனத்தம் கிராமத்தில் நான் ஒரு விவசாயி. வெண்டை நெடணும்னு சிலரை விசாரித்தேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக.
சரிங்கண்ணா. ஆ.
அது கேஜான்னு ஒரு ரகத்தை ஒருத்தர் ஒரு நண்பர் தேர்வு கொடுத்தாரு.
சரிங்கண்ணா.
அது நெட்டிருக்கேன் சார்.
ம்.
இப்போ அறுத்துட்ருக்கு. ஒரு பத்து அறுவடை மு அறுத்துட்ருக்கு.
ஓகே ஓகே ஓகே. சரிங்கண்ணா.
நல்ல ரகமாக கொடுத்துருக்காங்க, நல்லா வந்திருக்குது.
சரிங்கண்ணா. எவ்வளோ பரப்பில் நான் பண்ணியிருக்கோம் நம்ம ஒரு ஏக்கரில்?
பரப்பு ஒரே ஏக்கர் சார் மொத்தமாக. அதை ரெண்டு பிட்டாக பண்ணியிருக்கேன். ஒரு அரை அரை ஏக்கரா ரெண்டு பிட்டா.
எத்தனை நாள் ஆச்சுண்ணா இளஞ்செடி வந்து?
அது வந்து நாற்பது நாள் ஆகுது சார் இப்போ அது இளஞ்செடி.
ஆ.
இது வந்து எழுபது நாள் ஆகுது
இப்போ ஒரு ஏக்கரில் வெண்டை பண்ணியிருக்கீங்க.
சரி சார்.
இளஞ்செடியாக இருக்கிறது எவ்வளோ எவ்வளோ நாள் கொண்டதுண்ணா வயது?
இது இது வந்து நாற்பத்தஞ்சு நாள் சார். அது
ஆ ஓகே ஓகே. என்ன இடைவெளியில் நடவு பண்ணியிருக்கீங்க?
இடைவெளி வந்து நாலு அடி சார்.
ஆ.
ஒ ஒவ்வொரு செடிக்கு இடைவெளி வந்து நாலு அடி.
சரி சரி சரிங்க.
நடவை வந்து ரெண்டு அடிக்கு தான் போட சொன்னாங்க.
சரிங்கண்ணா.
நான் நாலு அடி இடைவெளின்றதுனால ஒரு அடிக்கு போட்டேன் கொட்டை.
ஆ ஆ.
வரிசை போடுறது ஒரு அடியை போட்டேன்.
ரொம்ப அடர்வாக நட்டிங்க.
ஆமாம், ரொம்ப அடர்வாக நட்டுட்டேன். இது இவ்வளோ வெயிட் வரும்னு தெரியல, அதனால் அடர்வு நெட்டது அடர்வு.
சரிங்கண்ணா.
அல அகலம் வந்து நாலு அடி, நடவை வந்து ஒரு அடிக்கு ஒரு கொட்டை, சிங்கிள் கொட்டையாக.
நாலு அடியில் பண்ணியிருக்கீங்க. சரி சரி சரிங்கண்ணா. ஆ, இது ஹைப்ரிட் ரகம் தேஜான்ற ஒரு வெரைட்டி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், ஹைபிரிட் ரகம்.
சரிங்கண்ணா. இது என்ன ப இதுக்கு ஏதாவது பட்டன்னு இருக்குங்களா? என்ன மாதத்தில் நடவு பண்ணீங்க இது?
பட்டம் இருக்குது சார்.
ஆ.
ஆனால் முறையாக நமக்கு ரேட் வரணும்னு சொன்னால் இப்போ நடக்கூடாது சார்.
ஆ.
இது இப்போ நடணும், இந்த மாதம் நடணும்.
சரி சரி. அதாவது இந்த சம்மரில் மே மாதம் நடணுன்றீங்க.
அதாவது மே மா மே மாதத்தில் நடணும் சார். இப்போ நட்டுமோனா இந்த சம்மர் லீவ் வருது இல்லைங்களா, அந்த லீவில் நமக்கு கொஞ்சம் ரேட் கிடைக்காது.
ம். ஆமாங்க. Okay okay okay.
இந்த லீவ் முடிஞ்சு பள்ளிக்கூடமெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபாய் கூடுதலாக கிடைக்கும் கிடைக்கும்.
ம். கூடுதலாக கிடைக்கும். சரி சரி சரி.
முறையாக அது தெ இப்போ தெரிஞ்சுக்கிறது, அது இப்போ நெட்ட பின்னாடி தெரிஞ்சுது.
ம் ம்.
அதனால் நமக்கு அப்போ உழவடி ரெடியாக இருந்து காடு சும்மா இருந்தனால அப்போ நெட்டுங்க.
ஓகே. சரி சரி சரிங்க.
இப்போ காய் அறுத்துருக்கு சார், ஒரு இரநூறு கிலோ இருக்குது சார் இப்போ.
ஓகே.
அதாவது அஞ்சு ஆறாவது வெட்டு இது, ஆறாவது உடைப்பு.
ம். ஆறாவது உடைப்பு. ஓகே.
ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ அறுத்துருந்துச்சு. நேற்றுக்கு மட்டும் இரநூறு கிலோ அறுத்துருக்கு.
சரி சரிண்ணா. இப்போ என்ன கிலோ ரேட் போயிட்டுருக்குண்ணா?
இன்றைக்கி கிலோ வந்து இப்போதைக்கு பதினஞ்சு ரூபா போகுது சார்.
ஆ, பதினஞ்சு ரூபா போகுது.
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபாய் போச்சுன்னா ஒரு விவசாயிக்கு போதும் சார்.
Okay okay.
அது ஒரு நல்ல வருமானம் தான்.
ம்.
அதுக்கு கம்மியாக போச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் லேபர் பிரச்சனை இருக்குது.
சரி சரிங்க.
விவசாய கூலி வருது இல்லைங்களா, ஆளுங்கள் கூலிங்கெல்லாம் அதிகமாக வருது.
ஆ. சரிங்கண்ணா.
ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபா வச்சுன்னா நல்ல விவசாயம், அது நல்ல மகசூல்.
நல்ல மகசூல் கிடைக்கும்.
ஆ ஆமாம் சார்,
நம்ம நல்லம்பள்ளி பெண்ணாகரம் ஏரியாவில் அதிகமாக மானாவாரி பயிர் தான் பண்ணுவாங்க.
ஆமாம் சார்.
எப்படி வந்து வெண்டை சாகுபடி பண்ணுறதுக்கு இப்போ ஆரம்பிச்சோம்?
இல்லை சார், வெண்டை இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்து கிராமத்தில் காட்டு எரப்பட்டின்னு நாகாவதி அணைன்னு இருக்குது.
ஓகே.
அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக வெண்டை நிறைய போடுறாங்க.
ஆ.
அவங்க நல்ல மகசூல் எடுக்கிறாங்க, அவங்க மார்க்கெட்டுக்கு காய் அனுப்புகிறாங்க.
ஓகேண்ணா.
அதனால் எக்ஸ்போர்ட் போகுது சார் இது இப்போ.
ஆ, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ நம்ம லோக்கல்லே இது எல்லாம் இந்த இது பூராவுமே லோக்கலில் விற்கிறதில்ல சார், எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ம். ஓகே.
அது எக்ஸ்போர்ட்னால இந்த ரேட்டு கொடுக்குறாங்க நமக்கு.
சரி.
அதை அதை பார்த்துட்டு அவங்கள பார்த்துட்டு தான் சரி நாமளும் வெண்டை நடலாமே.
ம் ம்.
நான் வெண்டை நடுறதில்ல சார், நான் சாமந்தி பூ தான் நடுவேன் ரொம்ப நாளாக.
ஆ. சரிங்கண்ணா.
சரி இந்த முறை வெண்டை தான் நெட்டு பார்க்கலாமே நெட்டு.
சரி சரி சரிங்க.
ரகம் நல்லா வந்திருக்கு சார்.
ம்.
கொஞ்சம் ரேட்டு இப்போ இந்த ரேட்டு நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விற்றா கொஞ்சம் இருக்கும்.
குறைவாக இருக்குது. ஆ, சரி சரி. இப்போ மார்க்கெட் பண்ணுறதுன்னா எப்படிங்கண்ணா, எந்த மார்க்கெட்டில் நீங்கள் கொடுக்குறீங்க?
இல்லை சார், நம்ம இண்டூர் பக்கம் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு.
ஆ.
அவங்களுக்கு நம்ம காய் அவங்களே டெலிவரி எடுக்க சொன்னாலும் வந்து எடுத்துக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை.
சரிங்கண்ணா.
நாம் வேணும்னா கொண்டு போய் கொடுத்துருங்க. இது நானே கொண்டு போய் கொடுத்தேன்.
இது நம்மளே பறித்து கொடுக்கணுங்களா, அவங்க பறிச்சுக்குவாங்க?
நாமளே பறித்து நம்ம கடையில் கொண்டு போய் வெயிட் வச்சிருங்க.
சரிங்கண்ணா.
அந்த வெயிட்டுக்கு உண்டான ரேட்டு அவங்க கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ வெண்டை விவசாயம் பண்ணுறீங்க. இப்போ வெண்டை விவசாயத்துக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி மண்ணை எப்படி வளப்படுத்துறது, எப்படி நடவு பண்ணுறது, எப்படி பயிர் பாதுகாப்பு பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் விவரம் சொல்லுங்கண்ணா.
ஆ இல்லை சார், மண் வளப்படுத்துறதுன்னா சார், ஒரு விவசாயத்துக்கு ஒரு விவசாயம் ஒரு ஆறு மாதம் இடைவெளி இருந்துச்சுன்னா நீங்கள் மண்ணை மீடியமாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வளப்படுத்தினாலே அந்த விவசாயம் வந்துடும் சார்.
ம். ஆ. ஓ, ஓய்வு தேவைன்றீங்க, மண்ணுக்கு ஓய்வு.
ஓய்வு ஒரு ஆறு மாதம் இடைவெளி. அது அந்த இடைவெளி இல்லாமல் நம்ம ஒரு தொடர்ச்சியாக ஒரு விவசாயத்தை பண்ணும்போது அதனுடைய ஈல்டு வர்றதில் அந்த செடி நம்மளால் வளர்த்த முடியறதில்ல.
ஆ. ம். கண்டிப்பாக.
மண் உழவெல்லாம் நல்லா பண்ணேன் சார், உழவடி பண்ணேன்.
ஓகே. ம்.
அடி உரமாக எதுவும் போடல, மேல் உரமாக மட்டும் போட்டேன்.
ஆ. ம்.
இருபதுக்கு இருபது மேல் உரமாக போட்டுச்சு.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
அடி உரம் எதுவும் போடல, எதுவும் ட்ரிப் உரமும் விடல.
சரிங்க. ஆ.
செடி வந்ததுனால ட்ரிப் உரம் விடல. இது வராமல் இருந்தால் நான் கொஞ்சம் ட்ரிப் உரம் கூட விட்டுருப்பேன்.
சரிங்க.
அவ்வளோதான் சார்.
சரி.
நிலம் உழவு தேர்வு பண்ணுறது நல்லா பண்ணணும், கொஞ்சம் களை இல்லாமல் வச்சுக்கணும்.
ஆ. களை இல்லாமல் வச்சுக்கணுன்ற.
களை இல்லாமல் வச்சா தான் தோட்டம் நல்லாயிருக்கும். களை இல்லாமல் சுத்தமாக சார் வச்சு.
சொட்டு நீர் போட்டிருக்கீங்களா? ஒரு லிட்டரில் ரெண்டு லிட்டர்?
சொட்டு நீர் சொட்டு நீர் சார்.
ஆ.
ஒரு லேடர் வந்து ஒரு அடிக்கு சொட்டுறது, ஒரு அடி அளவுக்கு சொட்டுது.
ஓகே. ஆ.
இது வந்து ரெண்டு அடி இடைவெளி.
ஆ.
அந்த ஓ அந்த லேடருக்கும் இந்த லேடருக்கும் ரெண்டு அடி இடைவெளி இடைவெளி இடைவெளி.
ஆ. இடைவெளி வச்சுருக்கோம். வரிசைக்கு வரிசை ரெண்டு அடி வச்சுருக்கோம். ம்.
அது அது அவ்வளோ தான் நெடணும் வெண்டை.
ம் ம்.
ஆனால் நான் நெட்டது நாலு அடி இடைவெளி.
நாலு அடி இடைவெளியில்.
எதுக்குன்னா கடைக்காரர் அக்ரோ சர்வீஸ்காரர் வந்து ஆனால் ரெண்டு அடிக்கு இடையில ஒரு ஓஸ் இழுங்க, இழுத்து ரெண்டு அடிக்கு ஒன்று நெடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர்.
ம். ம் ம். சரிங்க.
நான் என்ன பண்ணேன்னா இடையில ஒரு ஓசு, அப்போ தற்சமயத்துக்கு ஓசும் கிடைக்கல, இடையில இன்னொரு ஓசு இழுத்து நெட்டு நமக்கு செடி அதிகமாக வந்துட்டால் உள்ளார நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும் காய் பறிக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு அடி இடைவெளிக்கு வச்சுட்டேன்.
ம் ம். ம். ஓகே. ம்.
அந்த நாலு அடி இடைவெளி இப்போ எனக்கு அதிகமாக தெரியுது செடி.
செடி அதிகமாக தெரியும்.
ஆமாம், அதனால தான் சார் இந்த ரெண்டு அடிக்கு நெட்ட சொன்னது ஒரு அடிக்கே நட்டுட்டேன்.
ம்.
இந்த நாலு அடின்றதுனால ஒரு அடிக்கே நட்டேன்.
ஓகே ஓகே. ம். சரி.
இது ஓரளவுக்கு இதாக இருக்க பிடிக்க சரியாக போயிடும்.
ம்.
கொஞ்சம் காத்தோட்டம் இல்லாமல் போச்சு.
சரிங்க சரிங்க.
இன்னும் கொஞ்சம் இடைவெளி இருந்திருந்தால் காத்தோட்டம் முக்கியம்.
இப்போ வெண்டை விவசாயம் ஒரு விவசாயி பண்ணுறாரு அப்படின்னா என்ன விஷயத்தை முன்னெடுத்து அது இந்த விஷயத்தெல்லாம் நான் சரியாக வச்சுக்கிட்டு தான் வெண்டை விவசாயம் பண்ணணும்னா நீங்கள் என்ன உங்கள் அனுபவத்தில் சொல்கிறீங்க?
இல்லை சார், மார்க்கெட்டிங் பண்ணுறது மெயின்.
ம்.
அதாவது இப்போ காய் அறுக்கிறோன்னா மார்க்கெட்டிங் ரொம்ப தூரமாக போய் இப்போ இந்த இந்த இதனுடைய இதில் வர்ற விளைச்சலை எடுத்துகிட்டு போய் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே விற்க முடியாது சார்.
ஆ. ம்.
அதாவது இது நான் ஒரு ஐநூறு கிலோ அறுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு ஒரு ஐநூறு கிலோ அறுத்துரும் சார்.
ஆ.
இது இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு இன்னும் ஒரு நாலு வெட்டு வெட்டி ஐநூறு கிலோ வரும் அரை ஏக்கராவுக்கு.
ம் ம். ம்.
அந்த ஐநூறு கிலோவை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் உழவர் சந்தையோ மார்க்கெட்லேயோ சேல்ஸ் பண்ண முடியாது சார்.
அரை ஏக்கருக்கு. ம் ம்.
அதனால் நாங்கள் ஒரு ஏஜென்ட்டை கையில் வச்சுக்கோம்.
ம்.
அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அவங்க தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, அவங்க தான்.
ம் ம்.
அவங்ககிட்ட கொண்டு போய் போட்டுறோம். அவங்க நமக்கு ஒரு ரேட் போட்டு ஒரு அமௌண்ட் கொடு. இப்போ எனக்கு வந்து இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் போதுமான அளவுக்கு மகசூல் வரல. இது வருமானு எதிர்பார்க்குறேன்.
மகசூல் கிடைக்கல. எதிர்பார்க்க இது வரைக்கும் ஒரு ஏழு பறிப்பு சொல்லியிருந்தீங்க.
இதுக்கு மேலே ஆ எட்டு பறிப்பு ஆயிடுச்சு சார்.
எட்டு பறிப்பு ஆயிடுச்சு.
எட்டு பறிப்பு ஆயிடுச்சு. அப்படி எட்டு பறிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்நூறு கிலோ காய் வெட்டியிருக்குங்க.
ம்.
மேலே வருமானு எதிர்பார்க்குறேன்.
ஒரு ஏக்கர் பண்ணுறதுக்கு அந்த வெண்டை விவசாயம் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இல்லை சார், ஒரு ஏக்கரா இது இதனுடைய செலவு பார்த்தீங்கன்னா இது அரை ஏக்கரா ஃபஸ்ட்டு பண்ணுறேன்.
ஆ.
இதுக்கு வந்து இதனுடைய கொட்டை வந்து கொஞ்சம் ரேட் அதிகம்.
ம்.
அதாவது ஐயாயிரம் ஆறாயிரத்தில் இருக்குது. இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இதனுடைய ரகம்.
ம். எவ்வளோ ப விதை அளவு வாங்குனீங்க?
இதுக்கு வந்து விதை வந்து நான் வந்து ரெண்டு பாக்கெட் தான் சார் வாங்கிட்டு வந்தேன், ஒரு கிலோ.
ஆ.
அதில் இரநூறு கிராம் கொடுத்தேன்.
ம்.
எட்நூறு கிராம் விதை நட்டுருக்கு இந்த அரை கிலோ.
இதில் எட்நூறு கிராம் நட்டோம்.
எட்நூறு கிலோ கூட நடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்.
கொஞ்சம் அடர்த்தி நட்டதுனால இது எட்நூறு கிராமு.
ம்.
அதுக்கு பின்னாடி அதுவும் அதே மாதிரி ஒரு அரை ஏக்கரா கிராமு.
எட்நூறு கிராம் நட்டுருங்க.
அது விதை சார். அது அடுத்தது நடுறதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக செலவில்லை.
ஆ.
அது நாங்கள் நாங்களே லேடர் இழுத்துட்டோம், உழவு நாங்களே பண்ணி லேடர் அதெல்லாம் சிம்பிள்.
இது உழவு உழவு அதெல்லாம் இருக்குது இல்லைங்க? ம்.
அதுக்கு முன்னாடி பொண்ணாலும் பொ பொம்பளைங்களை கூ கூலியாளுங்களை கூப்பிட்டுட்டும் கொட்டை நட்டாங்க, அதெல்லாம் ஈஸி.
ம்.
இப்போதைக்கு இதனுடைய செலவு வந்து ஃபெர்டிலைசர் எல்லாம் கூட கம்மி தான்.
ம்.
ஒன்றும் இதுக்கு பெருசாக ஃபெர்டிலைசர் செலவு பண்ணல.
ம்.
மருந்து அடிக்கிறது மட்டும் வீக்கில் ஒரு மாதிரி, வாரத்தில் ஒரு, அது கம்பல்சரி அடிக்கணும் சார்.
ஆ. அடிக்கிறீங்க. ம்.
அடிக்கலைன்னா பார்த்தீங்கன்னா இந்த நேராக வர்ற காய் என்ன ஆகுது, கோணக்காய் ஆகிடுதுங்க.
கோணக்காய் ஏறுது.
ஆமாம், அந்த கோணக்காய் ஆகிட்டா ஆமாம் சார்.
அதுக்கு ஏதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட் அது மாதிரி மேலே ஸ்ப்ரே பண்ணுறீங்க.
இந்த இப்போ இது வந்து அதுதான் சார், அந்த பிரச்சனை தான் சார் இது.
ம். ஆ.
இந்த காய் வந்து இது கூட எடுத்துருவாங்க, இந்த காய் வேஸ்டேஜ்.
ம். ஆ.
இது வந்து இந்த மருந்து நீங்கள் கம்மியாக கொடுத்தீங்களும் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ப்ளஸ்ஸு சத்து குறைபாடு இருந்தாலும் இந்த மாதிரி இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு.
கண்டிப்பாண்ணா. இது அந்த மெயினான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போரான் டிஃபிஷியன்சி.
மார்க்கெட்டில் வந்து சார் கொஞ்சம் நல்லா காய் நேராக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்படி வர்ற காய்க்கு நல்ல மகசூல், நல்ல ரேட்டு.
ம்.
இது வந்து எக்ஸ்போர்ட் சார். இது இவ்வளோ தான் ஒடிக்க சொல்கிறாங்க.
ஆ. ஓகே.
இந்த இந்த மட்டத்துக்கே ஒடிக்க சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போயிடுது சார்.
ஓகே.
அடுத்த கட்டமாக இதை வந்து ஒரு ரகமாக பிரித்து கடைங்களுக்கு மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறாங்க.
மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறாங்க.
அதுக்கு மேலே இன்னும் நீளமாக வர்ற காயை அவங்க தனியாக எடுத்து ஹோட்டலோ அந்த மாதிரி சில்லறை வேலையில்.
ம். Okay okay.
நமக்கு வந்து இதுதான் சார் கரெக்டான பருவம்.
எக்ஸ்போர்ட்டுக்கு இந்த அளவு இருந்தால் போதுமானது.
இந்த அளவு தான் இருக்குது.
இப்போ வெண்டை விவசாயத்துக்கு ஆவரேஜாக ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குதுன்னு மட்டும் சொல்லுங்கள்.
மொத்தமாக டோட்டலாக ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவாயிடுச்சு சார் இது வரைக்கும் ஆனதே.
ஐம்பதாயிரம் ரூபா ஆயிருக்குங்கண்ணா. இது வரைக்கும் ஆயிருக்கு. சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ வருமானம் வந்திருக்குங்கண்ணா? அது
வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா வந்திருக்கு இப்போ இது வரைக்கும் நமக்கு.
ம் ம் ஓகே.
இப்போ இப்போ ஆரம்பத்துலேருந்து இப்போ நம்ம அரை ஏக்கரை வரல இல்லைங்களா, அது மகசூல் வரல, இது மட்டும் வந்திருக்குது.
அரை ஏக்கர் இன்னும் வரல. ம். ஆ.
பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு வெட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்துருக்கு. இதுக்கு மேலே தான் காய் வரும் சார். அதாவது இந்த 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 இதுலேருந்து பணம் வருது இல்லைங்களா சார்.
ஆமாங்க.
இப்போ இது நேராக ஒரு காய் தான் சார் இத்தனை நாள் வந்தது.
ம் ம்.
இப்போ இதில் ஒரு காய், இதில் ஒரு காய், இந்த பணம் வந்துச்சுன்னா நிறைய இந்த இந்த கிளையெல்லாம் வரும்போது நமக்கு அப்போ தான் மகசூல் அதிகமாக கிடைக்கும்.
ஆ. கண்டிப்பாங்க. ஸோ
அது ப்ளஸ் எதனா ரேட்டு எதனா கூடி வித்துருச்சுன்னா நமக்கு நல்ல வருமானம்.
ம். கண்டிப்பாக வெண்டை விவசாயம் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் க கன்சிடர் பண்ணி பண்ணணும்.
வெ சார் மற்ற மற்றதை காட்டிலும் வெண்டைக்கு என்னுடைய கண கணக்குப்படி செலவு கம்மி தான்.
ம். செலவு கம்மி.
நீங்கள் தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணிடுறாங்க.
செலவு பண்ணணும்.
வெண்டைக்கு அது இல்லை சார். இந்த கொம்பு நடுறது அந்த பிரச்சனைலாம் இல்லை சார். மருந்து மட்டும் நம்ம முறையாக நம்ம நல்லா ஒரு கடைக்காரர் தேர்வு பண்ணி முறையாக மருந்து மட்டும் டைமுக்கு கொடுக்கணும்.
டைம் கொடுத்தா சிறப்பாக இருக்கும்.
குடு கொடுத்தா சிறப்பாக இருக்கும். இல்லை பூச்சி கீச்சி விழுந்துச்சுன்னா அதனால் கொஞ்சம் பாதிப்பு படும், அது மகசூல் குறையும்.
ம். ம். கண்டிப்பாங்க.
ஆ சரி சார்.
வெண்டைக்குன்னு ஏதாவது பருவம் இருக்குங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லைங்களா?
இருக்குது சார், பருவம் இருக்குது.
ம். ம்.
முறையான பருவத்தில் நடுறது நல்லா வரும் சார்.
ம்.
இப்போ இந்த பருவத்தில் தான் சார் இந்த ஈல்டு வருது.
வருது.
ஒரு சில பருவத்தில் நீங்கள் அந்த அந்த ஹைட்டிலே உங்களுக்கு காய் வந்துடும், அவ்வளோதான்.
காய் வந்துடும்.
அதை விட இன்னொரு கொஞ்சம் ஹைட்டாக வரும், அதில் காய் வந்துடும். இப்போ இந்த இந்த அதாவது வெப்பமும் கூலிங்கும் சேர்ந்த நேரம் இது.
ம் ம்.
இப்போ இந்த முறை இந்த இந்த ஈட்டுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து இவ்வளோ வளர்ச்சி வராது.
ஓகே.
ஏன்னா மழை வந்தது இல்லைங்களா, அந்த மழை குளிர்ச்சியும் வெப்பமும் சேரும்போது ரெண்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும்போது நமக்கு நல்ல மகசூல் வரும்.
ம். சரிங்கண்ணா. இந்த வெரைட்டி வந்து நோய் தாங்குதுங்களா?
ஆ ஒன்று ஓரளவுக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏதாவது பிரச்சனை இல்லை.
இப்போ இது ஒன்றும் அப்படி இதை விட அதிகமாக பூச்சி விழுது சார் வண்டியில்.
ம்.
இந்த ரகம் தலை கொஞ்சம் அதிகமாக வந்துடுச்சு, அதனால் காய் ஒயிட்டாக வருதுன்னு ஒன்று தான் சொல்கிறோமே தவிர, ஆனால் நோய்த்தன்மை குறைவாக இருக்குது.
ம். ஓகே.
ஒன்றும் அதிகப்படியான நோய்த்தன்மை எனக்கு இருக்கிற மாதிரி தெரியும்.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்கண்ணா?
ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் ஒரு ஒரு லட்ச ரூபா மகசூல் இந்த ரேட்டுக்கு.
எடுக்கலாம். இந்த ரேட்டுக்கு ஒரு ஐம்பது.
நீங்கள் அதே ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாயெல்லாம் வெண்டைக்காய் விற்கு சார், முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாயெல்லாம் விற்கு.
ம்.
அந்த மாதிரி விற்கிற நேரத்தில் நமக்கு இன்னும் கூடுதல் வருமானம் வரும். நம்ம அதை கணக்கில் எடுக்கலை.
ம்.
இப்போ நமக்கு இது ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணோம்னா சாதாரண விலை விற்கும்போது ஒரு லட்ச ரூபா, நமக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம்.
ஓகே.
அது ஒரு விவசாயிக்கு போதுமானது தான்.
ஓகே.
நமக்கு லாபமாக ஐம்பதாயிரம். நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம லேபர் கூலி ஆள் போய், நம்ம செலவு போய், நம்ம பெட்ரோல் செலவு இதெல்லாம் போக ஒரு ஐம்பதாயிரம் போதும் சார். ஐம்பதாயிரம் ஒரு விவசாயத்தில் கிடைச்சா நல்ல வருமானம்.
தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு முறை க பாய்க்கலாம் அப்படின்ற மாதிரி?
தண்ணி வந்து சார் வீக் வாரத்தில் ஒரு நாள் தான் சார் இதுக்கு தண்ணி.
தண்ணி விடணும்.
நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓஸ் ட்ரிப் ஓஸ் இல்லைங்களா, அதனால் அது போதாதுன்றதுனால என்ன பண்ணுறோம், வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தண்ணி விட்டுருவோம்.
ம். தண்ணி விட்டுறீங்க. களை எடுக்கிறது எத்தனை முறை எடுத்துருக்கீங்க?
களை எடுக்கிறது வந்து சார், களை மிஷினில் எடுக்கணும் சார்.
ம்.
இது அடர்த்தியாக வந்ததுனால என்ன பண்ணணும்னா, இது மூணு முறை களை வெட்டிட்டு, ஆமாம், மூணு முறை கை கலவை வெட்டி சுத்தம் பண்ணிட்டுங்க.
களை வெட்டிட்டு கை களை வெட்டிட்டீங்க. ஓகே. ம்.
இப்போ செடி அடர்த்தி ஆன பின்னாடி களை வரல.
அடம்பா வந்ததுனால களை வராது. ஓகே.
ஆமாம், அது கூட மூணு முறை வெட்டணும் சார்.
ஆ இல்லை, உங்கள் தோட்டம் வந்து க்ளீனாக இருக்குது, பா நல்லா பாதுகா.
மெயினாக வந்து சார், களை விவசாயத்தில் எந்த விவசாயத்துலையுமே நீங்கள் களை விட்டுட்டிங்கன்னா நமக்கு மகசூல் வராது.
ம். வராது.
இந்த ரகம் சரியில்லை, அந்த ரகம் சரியில்லை, அதெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
ம்.
தோட்டத்தை நம்ம பராமரிப்பு முறையாக பண்ணணும்.
ஓகே.
அது விவசாயம்னா விவசாயத்து மேலே நூறு சதவீதம் மனசு கவனத்தோட முழு ஈடுபாடோடு பண்ணும்போது நமக்கு விவசாயம் லாஸ் இல்லை சார், லாபகரமாக தான் போயிட்டு.
முழு ஈடுபாடோட செய்யணும். ஓகே. ம்.
லாஸ்ன்னு சொல்கிறது வந்து முறையாக செய்யாதவங்க சொல்கிற வார்த்தை லாஸ்ன்றது.
ஆ ஆ சரிங்கண்ணா, சிறப்பாக சொன்னீங்க.
சரி சார்.
உங்கள் வெண்டை விவசாயம் இப்போ எத்தனை நாள் பயிராக நம்ம தோட்டத்தில் பா நின்றுட்டு இருக்க தோட்டம் வந்து எத்தனை நாள் பயிர்?
இப்போ இப்போ இது இது வந்து எழுபது நாள் ஆயிடுச்சு, அது வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது.
ம். நாற்பது நாள். இப்போ வெண்டை வந்து எவ்வளோ நாள் பயிருங்கண்ணா? எத்தனை நாளில் நம்மளுக்கு அறுவடை பண்ணிடலாம்?
இது இது ஒரு அவ்வளோதான் சார். இது இப்போ இப்போ எழுபது நாள் ஆகுதுங்களா, ஒரு ரெண்டே கால் மாதம் ஆகுது.
ம். ம்.
இன்னும் மூணு மாதம் காய், அதாவது ஐம்பது ஒடி பொடிக்கலாம்.
ம்.
ஒரு தோட்டத்தில் வந்து ஐம்பது முறை இது காய் பொடிக்கலாம்.
ஐம்பது கிடைக்கலாம். நாம் இன்னும் ஒரு பத்து முறை கூட வாங்கணும்.
அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஐம்பது நாள்னால் நமக்கு நூறு நாள் ஆயிடுச்சு சார்.
ஆ.
இது ஐம்பது வெட்டுக்கு நூறு நாள். இன்னும் இன்னும் இதுக்கு இதுக்கு மேலே நம்ம இப்போ இப்போ ஒடிச்சது எல்லாமே இன்னும் ஐம்பது ஒடி பொடிக்கணும் பொடிக்கணும்.
நூறு நாள் ஓடிக்கணும். ம்.
ஆனால் அது வரைக்கும் நம்ம செடி வந்து பாதுகாப்பாக வைக்கணும். வச்சா தான் ஐம்பது வெட்டு வெட்டும்.
ம்.
நீங்கள் நம்ம கொஞ்சம் சரியாக பராமரிப்பு பண்ணாமல் விடும்போது என்ன ஆகும், இப்போ செம்ப நோயின்னு ஒன்று வரும் சார். அது இதெல்லாம் இந்த பூச்சி இந்த புழுவெல்லாம் கட்டுப்படுத்திக்கலாம் சார்.
ம். ம்.
அந்த செம்பேன் செம்பேன் வருது இல்லைங்களா, அந்த செம்பேன் இதில் வந்துருச்சுன்னா தோட்டத்தை காப்பாற்ற முடியும்.
இந்த செம்பை. ம்.
இப்போ பாருங்கள் சார், இது நல்லா சுத்தமாக தான் இருக்குது.
ஆ.
இதில் பூரா செம்பேன் வரும் சார். அந்த செம்பேன் வந்து தொடர்ச்சியாக வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே நம்மளால் தோட்டத்தை காப்பாற்ற முடியும்.
தோப்பாட்டம்
வருமுன்னு காப்போம், அதுக்கு வர்றது நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
முன்னாடியே என்ன தெளிப்போ தர ஒளி கொடுப்போ கொடுத்துக்கலாம். சரி.
நீங்கள் நீங்கள் சாதாரண தெளிப்பு கொடுத்தாலே முறையாக வா வீக்கில் ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு கொடுக்கும்போது சாதாரண தெளிப்பு கொடுக்கலாம்.
ம்.
நீங்கள் நோய் நொடி அதிகம் ஆன பின்னாடி கொடுக்குறது நீங்கள் ஹெவி டோஸ் கொடுத்தாலும் நம்மளுக்கு கட்டுப்பாட்டுக்கு அது வராது சார்.
கண்டிப்பாக. வெண்டை பற்றிய சில விஷயங்கள் எப்படி வந்து அவர் பண்ணிகிட்ருக்காரு, அவருக்கு என்னென்ன சேலஞ்சிங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. வெண்டை விவசாயம் விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லுவீங்களா இந்த வெண்டை விவசாயம் பண்ணலான்னு?
இப்போ சார் வந்து பார்க்குறாங்க சார்.
ம்.
பார்த்துட்டு நல்லா இருக்குது, என்ன ரகம் இது, இந்த ரகம் நடலாமான்னு கேட்காங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி நடலாம், இப்படி பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆமாம், நான் ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணுறேன் சார், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னே ஒரு டைம் வெண்டை போட்டோம் சார்.
ம்.
அன்னைக்கு காலகட்டத்தில் வந்த வெரைட்டிங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஈல்டு ஹைட்டெல்லாம் செடி வரால சார்.
ம்.
அப்போல்லாம் கொஞ்சமாக வரும் செடி,
இப்போ ஹை ஈல்டு வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் நடுற உயர் விளைச்சல் ரகங்கள் தான் நீங்கள்.
உயர் விளைச்சல் ரகம்.
ஆமாம், இப்போ நீங்கள் நடவு பண்ணிகிட்டு இருக்கிறது உயர் விளைச்சல் ரகங்கள் தான் தேர்வு பண்ணி நடவு பண்ணுறீங்க.
சரி சார்.
அப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அதுக்கு தகுந்த போல் என்ன
அது அப்போ நம்ம நாட்டின்னு சொல்லுவாங்க சார். அப்போ அப்போ நாட்டி சின்னதாக வரும் செடி.
ம்.
இன்றைக்கி காலகட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வளர்ச்சி. இந்த மாதிரி வளர்ச்சி இது வரைக்கும் வரல சார், வரல. வந்து பார்க்குறாங்க ஒருத்தர் ரெண்டு பேர், அவங்களுக்கும் சொல்கிறோம் வெண்டை நெடுங்க, நல்லா விவசாயம் தான், செலவு கம்மி, அதனால் நெடுங்கன்னு சொல்கிறோம். கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்கிறோம் சார், நமக்கு தெரிஞ்சது.
கண்டிப்பாக சிறப்பாக சொன்னீங்கன்னா உங்கள் விவசாய முறைகள் பற்றி உங்களுடைய தேவைகளை பற்றியும் சொல்லியிருக்கீங்க.
சரி சார், சரி சார்,
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். ஒரு விவசாயி அவருடைய தோட்டத்தில் எப்படி வந்து பயிர் பண்ணியிருக்காரு, அவருடைய மன வருடல் ஒரு மன நெருடலை வந்து இந்த பதிவில் ப பதிவு பண்ணியிருக்காரு. ஓகே, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.